தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜயை சந்தித்து பேசிய கம்யூனிஸ்ட் எம்பி தேர்தல் கூட்டணி சம்பந்தமாக பேச்சுவார்த்தையை தொடங்கினர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். நடிகர் விஜய் அவர்களை சந்தித்து பேசியுள்ளார் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எம்பி ஒருவர். தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜய் அவர்களை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எம்பி வெங்கடேசன் அவர்கள் சந்தித்து பேசியுள்ளார். தேர்தல் ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது. திமுக கூட்டணியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அங்கம் வகிக்கிறது. தற்பொழுது இரட்டை இலக்கத்தில் தொகுதிகள் கேட்கிறது. ஆனால் திமுகவோ கடந்த முறை வெற்றி பெற்ற இரண்டு தொகுதிகள் தான் தர முடியும் என்று கூறுகிறது. இதனால் அதிருப்தி அடைந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி திமுக கூட்டணியிலிருந்து விலகலாமா என்று யோசிக்கிறது. தற்பொழுது தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜய் அவர்களை பட்டினப்பாக்கத்தில் உள்ள இல்லத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மதுரை எம்பி சு வெங்கடேசன் சந்தித்து பேசியுள்ளார். தேர்தல் கூட்டணி சம்பந்தமாக ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது. எத்தனை தொகுதிகள் மற்றும் தொகுதி செலவு சம்பந்தமாக பே பேசப்பட்டுள்ளது. அரசியல் ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. திமுக கூட்டணியிலிருந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி விலகுகிறதா என்ற ஒரு கேள்வி எழுந்துள்ளது. அதே சூழ்நிலையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தரப்போ வேல்பாரி என்று என்ற நூலை கம்யூனிஸ்ட் கட்சி எம்பி சு வெங்கடேசன் எழுதியுள்ளார். அதன் முதல் பாகத்தில் இயக்குனர் சங்கர் அவர்கள் திரைப்பட திரைப்படமாக எடுக்க முடிவு செய்துள்ளார். அதில் நடிகர் விஜய் அவர்களை நடிக்க முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது. அவர் அதுக்கு மறுத்துவிட்டார். ஆகவே அது சம்பந்தமாகத்தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எம்பி பேசுவதற்கு சென்றார் என்று கூறுகின்றனர். ஆனால் மற்ற அரசியல் கட்சிகளோ தேர்தல் ஆலோசனை கூட்டணி பேச்சுவார்த்தை சம்பந்தமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எம்பி விஜயுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறுகின்றனர். எது உண்மை என்று தெரியவில்லை.